நகர் மீதெழுந்த நானிலத்தின் காவலராம் நாயகிரை தூதுவராம் அண்ணலர் வண்ணலர் இரசூலர் தீனின் மறை தந்த சீராளர் வாய்மை உற்றவர்கள் தூற்றி நின்று ஒரு முனையை தாக்கினரே. கற்றவர்கள் கேலியுடன் கனிமொழிகள் கூறினரே. அண்ணலர் வள்ளலர் இரசூலர் தீனின் மறை தந்த சீராளர் வாய்மை அவனியில் அவதரித்த திருநாளன்றோ இது மனமகிழ்ந்து கொண்டாடும் பெருநாளென்றோ. தீனை நெஞ்சிலே நினைவிருக்கு நேசர் நபி துணை இருக்கு. நெஞ்சிலே நினைவிருக்கு நேசர் நபி துணை இருக்கு. மண்ணிலே மயங்குகின்ற மாயையை போக்கு, அந்த மாணவியின் சோதனையை மனதினில் தேக்கு.
கண்ணிலே ஒளி இருக்கு, கருத்தினிலே தெளிவிருக்கு. கண்ணிலே ஒளி இருக்கு, கருத்தினிலே தெளிவிருக்கு. பண்பிலே பெருமை காணும் பாதையை நாடு, அதில் பழுது வந்தால் படைத்து தந்த இறைவனை தேடு. அவர் கனி மொழிகள் கவர்ந்திழுக்கும் காந்த சக்தியா. ரெண்டு தர வரணும். சக்தியாம் அவர் கனி மொழிகள் கவர்ந்திழுக்கும் காந்த சக்தியாம். பொன்மொழியை கேட்டுவிட்டால் பகையும் நீங்குமே, அந்த கண்மணியை பார்த்து விட்டால் கவலை ஓடுமே. இதுதான் பாட்டு வரணும். கோனே அண்ணல் நபி பெருமானே, இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே. இன்னழகற்றிடும் கோனே அண்ணல் நபி பெருமானே, இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே. திரும்பி பார்த்தீங்களா அந்த மாதிரி கொண்டு வரிய அழகா எப்படி வானம் புவியுமே போற்றும் வள்ளலாகவே வள்ளலாகவே, காணும் மடமையே நாளும் செம்மலாகவே செம்மலாகவே, பேணும் போத தூதராக புவியிலே, பேரருளை தேடி வாழ்ந்த மாந்தர் நடுவிலே, பண்பின் ஒளியை போலே அன்பின் நபி ரசூலே, இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே பூவில், இன்று பிறந்தனரே.
சன்மார்க்க தொண்டன் போற்றும் தூதரே, போற்றும் தூதரே, ஏற்கும் ஞானமே சேர்க்கும் இறைவன் தூதரே, இறைவன் தூதரே, ஏற்றம் காண பாஸ்கரனே இசைக்கும் நாதரே, ஏகனருள் சாகரமே காட்டும் வேந்தரே, ஏற்றம் காண பாஸ்கரனே இசைக்கும் நாதரே, ஏகனருள் சாகரமே காட்டும் வேந்தரே, பண்பின் மொழியை போலே அன்பின் நபி ரசூலே, இன்று பிறந்தனரே பூவில் இன்று பிறந்தனரே பூவில் இன்று பிறந்தனரே. உன்னிப்பாரும் சோதனரே உறுதியளிக்கும் சலவாத்தை சல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். இந்த மாயா உலகத்திலே இறைவன் தூதர் மீதுரைக்கும், இந்த மாயா உலகத்திலே இறைவன் தூதர் மீதுரைக்கும், சிந்தை தெளிக்கும் சலவாத்தை, சிந்தை தெளிக்கும் சலவாத்தை தினமும் ஓதி புகழ்ந்திடுவோம். நாவு உள்ளம் இனிமையழும் நபிகள் சலவாத் உலகினிலே, நாவும் உள்ளம் இனிமையழும் நபிகள் சலவாத் உலகினிலே, ஒன்றுரைத்ததில் பத்துரை போம், ஒன்றுரைத்ததில் பத்துரை போம் என்று மொழிந்தான் அல்லாஹூ.
கேள்வி கணக்கு வேளையிலே கிருபை கூர்ந்து நமக்காக, கேள்வி கணக்கு வேளையிலே கிருபை கூர்ந்து நமக்காக, நாயனிடத்தில் மன்றாடும், நாயனிடத்தில் மன்றாடும் நபிகள் சலவா தோதிடுவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்துல்லாஹ்.